பொன்னாங்கண்ணி ஆட் பண்ண போகிறோங்க. பிவேர் வந்து ஆட் பண்ண போகிறோம். ரோஜா இதழ் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். முடி ஷைனிங்கை கொடுக்குங்க. முடி வந்து வளரவே இல்லைன்னா கூட வளராத இடத்துலையும் நெல்லிக்காய் முடி வளர்த்தி கொடுக்கும். விட்டு வந்து நம்ம பொடுதலை வந்து யூஸ் பண்ண போகிறோங்க. இது வந்து மூதியார் கூந்தல் ப்ளஸ் கருஜீரகம் ஆட் பண்ண போகிறோங்க. எல்லாருமே தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ஹெர்பல்ஸும் கூட ஆட் பண்ணுறோம். செம்பருத்தி பூ வந்து ஆட் பண்ண போகிறோங்க. விட்டமின் ஈக்காக கத்தாழை ஆட் பண்ணுறோம். வந்து ஆவாரம் பூ முடியில இருக்கிற இன்ஃபெக்ஷன் அத்தனையும் க்யூர் பண்ணி இது வந்து நம்ம வேப்பிலை ஆட் பண்ண போகிறோம். சின்ன வயசுலேயே சொட்டை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக 3 மாதம் யூஸ் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
மேடம், மார்க்கெட்டில் நிறைய ஆயில் இருக்கு. ஸோ அவங்களுக்கும் நமக்கு என்ன டிஃப்ரென்ஸ் மேடம்?
அவங்க சொல்றது என்னன்னா, முடி கொட்டி அதுக்கப்புறம் 3 மாசம் கழிச்சு வளரும்னு சொல்லுவாங்க. நம்ம Oil வந்து அப்படி இல்லைங்க.
Okay.
இப்போ கொட்டுற முடி நிறுத்தி புது முடி வளர ஆரம்பிச்சிரும்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் வந்து நம்ம Beautika Hair Oil பற்றி வீடியோஸ் பண்ணியிருந்தோம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடி கொட்டி நல்ல முடி வளருது அப்படின்னு சொல்லி நிறைய ஃபீட்பேக்லாம் வந்துட்டு இருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து நியூ பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் 22 மூலிகையை வச்சு ஒரு சூப்பரான Hair Oil ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு தலையில் வந்து முடி கொட்டுது, ஆல்ரெடி வந்து கேப் கேப்பாக இருக்குது, அதில் கூட ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நல்ல ரீக்ரோத் வருதுன்னு நிறைய ஃபீட்பேக் வந்தது. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் மறுபடியும் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம மேடம் நம்ம கூட இருக்காங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம்.
மேடம், நம்ம ஹேர் ஆயிலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்ம Beautika herbal hair oil வந்து 22 வகையான ஹெர்பல்ஸை வந்து யூஸ் பண்ணி நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க. இது வந்து பொடுகுக்கு இம்மீடியட்டா ரிசல்ட் கொடுக்குது.
Okay madam, சூப்பர்.
ஹேர் ஃபால் வந்து ரொம்ப நாளாக கொட்டிக்கிட்டே இருக்கிற ஹேர் ஃபால் வந்து நம்ம 10 நாளில் கம்ப்ளீட்டாக நிறுத்தி நியூ ஹேர் வந்து க்ரோத் ஆகிறது நம்மளால பண்ணி கொடுக்க முடியும்.
ஓகே.
வளரவே இல்லை, எலிவால் மாதிரி இருக்கு அப்படிங்கிறவங்களுக்குமே 3 மாசம் கண்டினியூஸா யூஸ் பண்ணாங்கன்னா முடி நல்லா அடர்த்தி கொடுக்குங்க.
ஆ ஆ சூப்பர். நம்ம ஃபீட்பேக்கே நிறைய நம்ம பார்த்தோம். ஸோ அதோட ஃபீட்பேக் ஸ்க்ரீன்ஷாட்லாம் வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்க முடியும். இப்போ வந்து நம்ம எப்படியெல்லாம் அவங்க ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நீங்கள் பண்ணுறதை பார்க்கலாமா?
வாங்க பார்க்கலாம். நம்ம சுத்தமான மரச்செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இது கூட நம்ம ஆட் பண்ணி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம்.
ஓகே,
இந்த எண்ணெயுமே நாம் நம்ம கைப்பட தான் தேங்காய் உடைச்சு காய வச்சு தாங்க இந்த ஆயில் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே ரெடி பண்ணி செஞ்சிட்டு இருக்கோம்.
சூப்பர் சூப்பர். அது கூட நம்மளே தயாரித்து ரெடி பண்ணி தான் பண்ணுறோங்க.
ஆமாங்க. வெளியில வாங்கும்பொழுது அதில் சல்ஃபர் மிக்ஸ் பண்ணுவாங்க, இல்லை குவாலிட்டி இல்லாத தேங்காவை வந்து நமக்கு கொடுப்பாங்க.
ஆமாம். ஆ
அதுல வந்து நமக்கு எந்த விதமான ரிசல்ட்டு கிடைக்க போறது இல்லை. ஸோ நம்ம பருப்பை வந்து நம்ம செலக்டடா எடுத்து தான் நம்ம காய வச்சு எண்ணெயை ஆட்டிட்டு வந்து நம்ம ஆயில் ரெடி பண்ணியிருக்கோங்க.
ஓகே, ஆர்கானிக் முறையில் தான் எல்லாமே.
கண்டிப்பா வந்து பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி, கத்தாழை, கருவேப்பிலை இந்த மாதிரி 22 வகையான ஹெர்பல்ஸ் மட்டும் இல்லாம சீக்ரெட் இன்கிரீடியன்ஸும் நம்ம இது கூட ஆட் பண்ணியிருக்கோங்க.
ஓகேங்க.
இது வந்து சைனஸ் ட்ரபிள் இருக்கிறவங்க எல்லாருமே இதை வந்து யூஸ் பண்ண முடியும்.
ஓகே
முடி கொட்டுற பிரச்சனையாகட்டும், நரமுடியாகட்டும், பொடுகாகட்டும், பொடுகெல்லாம் 5 to 10 டேஸ்க்குள்ளேயே நம்மளால கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண முடியும். நரமுடி வர்றதுமே நம்மளால ஸ்டார்டிங்லேயே கண்ட்ரோல் பண்ண முடியுங்க. ஏஜ் வந்து இதுக்கு எந்த வித்தியாசமே கிடையாது, ஏஜ் லிமிட்டு கிடையாது. 2 வயசு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக இந்த ஹெர்பல்ஸ் வந்து யூஸ் பண்ண முடியுங்க.
ஓகேங்க. பூச்சி வெட்டு புழு வெட்டு அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரிக்கெலாம்.
கண்டிப்பாக இதை வந்து கண்டினியூஸாக 3 மந்த்ஸ் யூஸ் பண்ணாங்கன்னா அது மேற்கொண்டு பரவாமல் ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ணி அவங்க யூஸ் பண்ண பண்ணவே அந்த இடத்துல புது முடி வளர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு மருதாணி வந்து ஆட் பண்ண போகிறேன்.
ஓகே,
மருதாணி வந்து முடிக்கு கலரை வந்து மெயின்டைன் பண்ணி கொடுக்குங்க. இப்போ ஒயிட் ஹேர் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே மேற்கொண்டு ஒயிட் ஹேர் பரவாமல் கண்ட்ரோல் பண்ணும்.
ஓகே. ம்.
மெலனின் இது வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குங்க.
ஓகே.
குழந்தைங்களுக்கே இப்போ வந்து மெலனின் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால ஒயிட் ஹேர் 3 வயசுலேருந்து இருக்கிற குழந்தைங்களுக்கே ஒயிட் ஹேர் நிறைய இப்போ வந்துருச்சு. முடி வளரவே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இதை வந்து நம்ம ஒவ்வொரு இந்த ஹெர்பல்ஸ்லாம் ஆட் பண்ணும்போது கலரை பிளாக்காகவே மெயின்டைன் பண்ணி கொடுக்கும்.
ஓகே.
இன்னும் நான் கருவேப்பிலை ஆட் பண்ண போகிறேன்.
கருவேப்பிலைங்களா?
ஆமாம், இந்த கருவேப்பிலை எல்லாத்துக்குமே தெரியும்.
ஓகே.
இது வந்து விட்டமின்ஸ் வந்து முடி அடர்த்தியை கொடுக்கும். இதுவுமே முடி வந்து நீளத்தையும் ப்ளஸ் கருப்பாக இருக்கவும் மெயின்டைன் பண்ணி கொடுக்குங்க. நெல்லிக்காய் வந்து எல்லாருக்குமே தெரியும். இது வந்து முடி ஷைனிங்கை கொடுக்குங்க. முடி வந்து வளரவே இல்லைன்னா கூட வளராத இடத்துலையும் நெல்லிக்காய் முடி வளர்த்தி கொடுக்கும். விட்டமின் சி இருக்கிறதுனால முடிக்கு தேவையான ஷைனிங்கை கொடுக்கும், பிளாக்காகவும் மெயின்டைன் பண்ணுங்க. இது வந்து நான் ஜூஸாக தான் எடுத்து வச்சிருக்கேன்.
Okay.
நான் அப்படியே இது வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். இது வந்து நம்ம பொடுதலை வந்து யூஸ் பண்ண போகிறோங்க. இது வந்து எதுக்காக அப்படின்னா பொடுகு வராமல் தடுக்கிறதுக்கும் பொடுகுனால முடி கொட்டுறதை வளர செய்யவும் இது வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோங்க. பொடுகுனால முடி பயங்கரமாக கொட்டுதுன்னு நிறைய பேர் கால் பண்ணி கேட்பாங்க. அதுக்காக தான் நம்ம பொடுதலை வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோங்க. இது வந்து நம்ம பொன்னாங்கண்ணி ஆட் பண்ண போகிறோங்க. பொன்னாங்கண்ணி வந்து கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சி. இப்போ இருக்கிற வெயில் காலத்தில் நிறைய பேர்த்துக்கு கண்ணில் ட்ரைனஸ் இருக்கும். கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், ஸ்கூல் ஸ்டூடெண்ட் ஆகட்டும், இல்லை கண்டினியூஸாக 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற எல்லாருமே கண்ணு ட்ரைனஸாக இருக்குது, எங்களால் வெயிலில் ட்ராவல் பண்ண முடியல அப்படின்னு மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி ப்ராப்ளத்தில் இருக்கிறவங்க நம்ம ஆயில் யூஸ் பண்ணும்போது கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருக்கும். முடி கொட்டுறதை கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க. இப்போ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்ம இன்க்ரீடியன்ஸ் போட போடவே ஆயில் வந்து கலர் அப்படியே சேஞ்ச் ஆகுது. ஃபுல் பிளாக்ல வந்துட்டு இருக்கு. நம்ம ஊற்றும் போது ஆயில் லிக்விட் கன்சிஸ்டன்சியில் எல்லோ கலராக தான் இருந்தது. நம்ம ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக ஆட் பண்ண பண்ண பிளாக் ஆகுது. இதே மாதிரி தாங்க தலைக்கு வந்து நம்ம கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது உங்கள் தலைமுடியும் பிளாக் ஆகிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குதுங்க. அதில் வந்து செம்பருத்தி பூ வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம்.
ஓகே.
செம்பருத்தி இலையும் நம்ம அரைச்சி யூஸ் பண்ண போகிறோங்க.
ஓகே.
நம்ம விட்டமின் ஈக்காக கத்தாழை ஆட் பண்ணுறோம். கத்தாழை வந்து எல்லாருக்குமே தெரியும். இது முடி நல்லா அடர்த்தி கொடுக்கும், வளராத முடி வளர்த்தி கொடுக்கும். உங்களுக்கு நிறைய பேர் எலிவால் மாதிரி இருக்குது சிஸ்டர், எலி முடி வளரவே மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கும் இது நல்லா 100% வளர்த்தக்கூடிய வாய்ப்பு இதில் கொடுத்துருங்க. மூதியார் கூந்தல் ப்ளஸ் கருஜீரகம் ஆட் பண்ண போகிறோங்க. இது வந்து முடி வந்து அடர்த்தி கொடுக்குங்க.
ஓகே.
முடி நல்லா லென்த்தாக வேணுங்கிறவங்க அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கருஞ்சீரகம் முடி வந்து மெலனின் இன்க்ரீஸ் பண்ணி முடி கருப்பாக வளர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுதுங்க. இது செம்பருத்தி பூ வந்து ஆட் பண்ண போகிறோங்க.
ஓகே.
இதுவுமே முடி வந்து நல்லா கருமையாக்கும், முடி ஷைனிங்காக கொடுக்குங்க. ஆட் பண்ண போகிறோங்க. இது வந்து எதுக்காக அப்படின்னா பொடுகு நிறைய பேர்த்துக்கு எனக்கு பொடுகுனால முடி கொட்டுது, ஸ்கேல்பில் இச்சிங் இருக்குது, டை யூஸ் பண்ணுறதுனாலையும் அவங்களுக்கு ஸ்கேல்பில் இச்சிங் இருக்குதுன்னுலாம் சொல்லுவாங்க.
ஓகேங்க.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம இந்த ஹெர்பல்ஸ் கூட இதை வந்து ஆட் பண்ணும்போது அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க.
ஓகே.
டை யூஸ் பண்ணுறதுனாலையும் அவங்களுக்கு ஹேர் ஃபால் நிறைய இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குமே நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குதுங்க. இந்த ஆயில் வந்து கண்டினியூஸாக 3 மந்த்ஸ் யூஸ் பண்ணும்போது அந்த சொட்டையான இடத்துலையுமே முடி வந்து நல்லா க்ரோத் ஆகும். இப்போ வந்து எம் டைப் பால்னஸ் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. இந்த பால்னஸ் இருக்கிறதுனால மேற்கொண்டு பரவாமல் ஃபர்ஸ்ட் கண்ட்ரோல் பண்ணி அந்த பால்னஸ்லேயும் முடி புது முடி வளர ஆரம்பிக்குங்க. ரெகுலராக கண்டிப்பாக அவங்க 3 மாதம் யூஸ் பண்ணாங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அவங்களுக்கு. நிறைய பேர் வந்து ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால கண்ணுக்கு வந்து ட்ரைனஸ் இருக்கும், கண்ணு வலிக்குதும்பாங்க, கண்ணு இப்போ தெரியாமையே டல்லாக இருக்கு, நிறைய பேர் கண்ணாடி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம ஆயில் வந்து அவங்க நைட் நைட் அவங்க யூஸ் பண்ணும்போது கண்ணுக்கு தேவையான விட்டமின்ஸ் அவங்களுக்கு கிடைக்கிறதுனால இந்த ப்ராப்ளம் அவங்களுக்கு சால்வ் ஆயிடுங்க. முடி கொட்டுற பிரச்சனை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேறு வேறா கொட்டுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம ஆயிலை யூஸ் பண்ணும்போது 10 நாளையில இந்த முடி கொட்டுற பிரச்சனை சால்வ் ஆயிடுங்க. புது முடி ரீக்ரோத் ஆக ஆரம்பிச்சிடும். 3 மாசம் கண்டினியூஸா யூஸ் பண்ணாங்கன்னா முடி நல்லா அடர்த்தியை கொடுக்குங்க. முடி உடஞ்சு போறது இருந்தாலுமே சரி பண்ணி கொடுக்கும்.
ஏதாவது சைடு எஃபெக்ட் வருங்களா?
இது வந்து 100% நம்ம ஹெர்பல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். கெமிக்கல் 1% கூட கிடையாது. அதனால தாராளமா குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை யூஸ் பண்ணலாங்க. இதனால எந்த சைடு எஃபெக்ட்டுமே வராது. வந்து ஆவாரம்பூ முடியில இருக்கிற இன்ஃபெக்ஷன் அத்தனையும் க்யூர் பண்ணி இது ஆட்டோமேட்டிக்கா முடியோட கருப்பு நிறத்தை மெயின்டைன் பண்ணுங்க. முடி நல்லா அடர்த்தி கொடுக்குங்க. நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் இருக்கு, எனக்கு வீசிங் ட்ரபிள் இருக்கு, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கு, நான் வந்து இந்த ஆயிலை யூஸ் பண்ணலாமா, இவ்வளோ குளிர்ச்சியான ஹெர்பல்ஸ்லாம் நீங்கள் ஆட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி கேட்பீங்க. எல்லாருமே தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ஹெர்பல்ஸும் கூட ஆட் பண்ணுறோம். இது போடுறதுனால உங்களுக்கு தலைவலி இருந்தாலுமே சைனஸ் ட்ரபிள் இருந்தாலுமே கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணி தான் கொடுக்குங்க இது. அடுத்தது வந்து நம்ம வேப்பிலை ஆட் பண்ண போகிறோங்க. இது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் பொடுகுக்காக நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேங்க, 30,000 ரூபாய் வரைக்கும் நாங்கள் செலவு பண்ணியாச்சு, ஆனால் திருப்பி திருப்பி பொடுகு வந்துகிட்டே தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்காக தான் நம்ம சீக்ரெட் இன்கிரீடியன்ஸ் கூட இந்த வேப்பிலையும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இது போடும்போது உங்கள் ஸ்கேல்பில் இருக்க இன்ஃபெக்ஷன் அத்தனையும் க்யூர் பண்ணி உங்கள் பொடுகை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணி கொடுத்துருங்க. நம்ம வெட்டிவேர் வந்து ஆட் பண்ண போகிறோம். இந்த வெட்டிவேரோட தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தூக்கமே வரல, நிறைய பேர்த்துக்கு ஸ்ட்ரெஸ்ஸுனால தூங்காமையே இருப்பாங்க. அப்படி தூங்காமல் இருக்கிறதுனாலே அவங்களுக்கு முடி நிறைய கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து நம்ம இந்த வெட்டிவேர் யூஸ் பண்ணுறதுனால இந்த ஆயிலை யூஸ் பண்ணும்போது அவங்க நல்லா நிம்மதியாக தூங்கும் பொழுது அவங்களுக்கு இந்த ஸ்ட்ரெஸ்ஸு வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும். நல்லா தூங்கி எந்திரிச்சாங்கன்னா இந்த முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகிடுங்க. இதுக்கு வந்து ஏஜ் லிமிட்டு எதுவுமே கிடையாது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். எல்லாத்துக்குமே நல்ல தூக்கத்தை கொடுக்குங்க. ரோஜா இதழ் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது வந்து எதுக்காக, இது நேச்சுரல் அரோமா கூடங்க. நம்ம இது கூட எந்த ஃப்ராக்ரன்ஸும் ஆட் பண்ணல ஸ்மெல்லுக்காக, எல்லாமே ஹெர்பல்ஸ்லேருந்து வர ஸ்மெல் தான்.
அது கூட இது ஆட் பண்றதுனால உங்களுக்கு நேச்சுரலாகவே வாசம் நல்லா இருக்கும். இது வந்து முடி நல்லா ஷைனிங்கை கொடுக்கும், அடர்த்தி கொடுக்கும், பிளாக்கை சூப்பராக மெயின்டைன் பண்ணி கொடுக்குங்க.
மார்க்கெட்டில் நிறைய ஆயில் இருக்கு. ஸோ அவங்களுக்கும் நமக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் மேடம்?
அவங்க சொல்றது என்னன்னா, முடி கொட்டி அதுக்கப்புறம் 3 மாசம் கழிச்சு வளரும்னு சொல்லுவாங்க. நம்ம oil வந்து அப்படி இல்லைங்க.
Okay
இப்போ கொட்டுற முடி நிறுத்தி புது முடி வளர ஆரம்பிச்சிரும்.
okay
இது வந்து டைமிங்குமே 5 to 10 டேஸ்லயே அந்த வித்தியாசம் உங்களால பார்க்க முடியும். ஸ்டார்டிங்ல கொட்டுறதை அப்படியே கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துரும். அவங்க ரெகுலரா யூஸ் பண்ண பண்ண அந்த பாட்டில் கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ள பேபி ஹேர் புது முடி நிறைய அடர்த்தியா வரதான் அவங்களே பார்க்க முடியும். நிறைய கஸ்டமர் அவங்களோட ஃபீட்பேக் வந்து நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை நீங்களும் பார்க்கலாம்.
ஓகே மேடம். இப்போ நைட் டைம்லாம் யூஸ் பண்ண முடியுங்களா?
நைட்டு வந்து யூஸ் பண்ணும்போது ஓவர் நைட்ல இந்த ஸ்கேல்ப்ல வந்து நல்லா இறங்கும் போது இந்த விட்டமின்ஸ் அப்படியே அந்த முடிக்கு நேச்சுரலா கிடைக்கும். அதனால அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் உடனே கிடைக்குங்க.
ஓகே
ஓவர் நைட்ல நம்ம ஆயிலை வந்து யூஸ் பண்ணும்போது இந்த ஹெர்பல்ஸோட எக்ஸ்ட்ராக்ட் எல்லாம் அந்த முடியோட வேர்க்காலுக்கு அப்படியே இறங்கும் பொழுது முடி வளராத இடத்துல கூட நல்லா வளர்த்தி கொடுக்குங்க, நல்லா அடர்த்தி கொடுக்கும். முடியோட வேர்க்கால் நல்லா ஸ்ட்ராங் ஆகி புது முடி வளர்ச்சியை தூண்டி கொடுக்குங்க. அது பார்க்கறதுக்கு நம்ம வந்து நிறைய ஹெர்பல்ஸ் வந்து ஏதோ ஆட் பண்ற மாதிரி தாங்க இருக்கும். ஆனா இது வந்து நம்ம மெஷர்மெண்ட் ப்ரீசைஸ்டாக நம்ம வந்து ஹெர்பல்ஸை ஆட் பண்ணி செய்யறதுனால நிறைய ப்ராசஸிங்க்கு அப்புறம் தான் இதுல வந்து நம்ம ஒவ்வொன்றா ஆட் பண்ணியிருக்கோம். அதனால உங்க முடியில நீங்க சேர்த்தும் பொழுது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் உடனே கிடைக்கிறதுக்கு காரணம் அதுதாங்க. இது வந்து 200 ml ஆயிலுங்க. இதை வந்து யூஸ் பண்ணும்போது 5 to 10 டேஸ்லேயே முடி கொட்டுறதை அப்படியே ஸ்டாப் பண்ணி புது முடி வளர ஆரம்பிச்சிருங்க. ஆயில் 200 ml பேக்குங்க. இது 1 மந்த் பேக்கு. இது வந்து யூஸ் பண்ணும்போது 5 to 10 டேஸ்லேயே முடி கொட்டுறதை அப்படியே ஸ்டாப் பண்ணி புது முடி ரீக்ரோத் பண்ண ஆரம்பிச்சிருங்க.
ஓகேங்க. இதில் எத்தனை எம்எல் வரைக்கும் இருக்குங்க நம்மக்கிட்ட?
நம்ம ஸ்டார்டிங்ல 200 ml இருந்து 1 லிட்டர் வரைக்கும் இருக்கு. 1/2 லிட்டர் வந்து யூஸ் பண்ற 3 மந்த்ஸ் பேக்காக வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகே
இது வந்து 3 மந்த்ஸ் பேக்கு, ஃபேமிலி பேக்காகவும் யூஸ் பண்ணலாம்.
ஓகே
இல்லை ஒருத்தர் மட்டும் எனக்கு முடி நல்லா அடர்த்தியாக வேணும் அப்படின்னா அவங்க 3 மந்த்ஸ் யூஸ் பண்ணும்போது முடி புது முடி வளரும், அடர்த்தியும் கொடுக்குங்க.
ஓகே. இப்போ நம்ம ஆயிலை தவிர நம்ம என்னென்ன ப்ராடக்ட் பண்ணுறோங்க?
1 லிட்டர் பேக்குங்க. இது ஃபேமிலி பேக்கு. இது ஃபேமிலியில் எல்லாருமே குழந்தைங்க ப்ளஸ் பெரியவங்க வரைக்கும் 3 மந்த்ஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது 1 லிட்டர் இருக்குது.
ஓகே
வந்து hair wash powder, hair wash powder oil dandruff கிட்டா நம்ம கொடுத்துட்ருக்குறோங்க.
ஓகே, அப்படியே காம்போவாக எடுத்துக்கலாங்க.
ஆமாம், இது வந்து எதுக்காகன்னு இது ரெண்டையும் சேர்த்து காம்போவாக யூஸ் பண்ணும்போது இவங்களுக்கு டேண்ட்ரஃப் 5 நாளையில் கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணிடுங்க. பொடுகு வந்து ஏடேடாக இருந்தாலும் பொடி பொடியாக கொட்டுனாலும் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னாலுமே இது ரெண்டையும் அவங்க காம்போவாக யூஸ் பண்ணும்போது திருப்பி பொடுகு வரவே வராது, கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணி கொடுத்துரும் உங்களுக்கு. இது வந்து ஹேர் க்ரோத்து கிட்டுங்க. முடி வளரவே இல்லை, எனக்கு அடர்த்தி வேணும், 3 மாதத்துலேயே எனக்கு வேணும்னு சொன்னால் அந்த ஷாம்பு ப்ளஸ் அந்த ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணும்போது முடி நல்லா அடர்த்தி கொடுக்குங்க. இந்த ஷாம்போட ஸ்பெஷல் வந்து நான் சொல்லியே ஆகணும். இது வந்து ரொம்ப ஷைனிங் கொடுக்கும். இது ஹெர்பல் ஷாம்பு தான். இதில் வந்து ஹெர்பல்ஸ் ஃபுல்லாக ஆட் பண்ணி நம்ம ஷாம்பை ரெடி பண்ணியிருக்கோம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். முடி நல்லா இதுவும் அடர்த்தி கொடுக்குங்க.
மேடம், இப்போ நிறைய விஷயம் சொன்னீங்க. ஸோ என்னோட ஃப்ரெண்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே வந்து ஏர் நெத்தி வந்துருச்சு, சொட்டையெல்லாம் விழுந்துருச்சு. ஸோ அந்த இடத்துலலாம் முடி வளருமா?
கண்டிப்பாக வளருங்க.
ஓகே.
அந்த ஆயில் வந்து யூஸ் பண்ணும்போது அந்த ஸ்கேல்போட அந்த ஹேர் ஃபாலிகல்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகும். கண்டிப்பாக சின்ன வயசுலேயே சொட்டை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு கண்டிப்பாக 3 மாதம் யூஸ் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ஓகே.
ஏறு நெத்தியாக இருக்கிறவங்களும் இதை வந்து யூஸ் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் இருக்குதுங்க. முடி வந்து கேப் கேப்பாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க நிறைய பேத்துக்கு. சின்ன வயசுலேயே நிறைய அந்த கேப் கேப்பாக இருக்கும்.
ஆ.
அவங்களுமே நம்ம ஆயிலை யூஸ் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்காகவும் நம்ம சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ஸ் நிறைய இதுக்குள்ள ஆட் பண்ணியிருக்கோம்.
ஓகே மேடம். இப்போ நிறையா மார்க்கெட்டில் கிடைக்கிற நிறைய ஷாம்பு யூஸ் பண்ணி நிறைய பேருக்கு ஷாம்பு யூஸ் பண்ணும்போதே முடி கையோடு வந்துடுது.
ம்
அப்புறம் தோட்டும் போதும் வந்து துண்டுலேயே நிறைய முடி இருக்குது.
ம்
ஸோ அப்படி இருக்கிறவங்களும் ரொம்ப பயப்படுவாங்க.
ம்
ஸோ அதுக்கெல்லாம் நம்மளோட ஆயில் வந்து பெஸ்ட்டான ஒரு தீர்வாக இருக்குமா?
ஆமாங்க. இதில் வந்து அந்த ஹெர்பல் கெமிக்கல் இல்லாத நம்ம ஹெர்பல்ஸ் எல்லாம் ஃபுல்லாகவே நம்ம ஆட் பண்ணி செஞ்சுருக்கோம்.
ஓகே.
நம்ம ஷாம்புமே ஃபுல்லாகவே நம்ம ஹெர்பலில் தான் ஆட் பண்ணி செஞ்சுருக்கோம். இந்த ரெண்டையும் காம்போவாக அவங்க யூஸ் பண்ணும் பொழுது அந்த கெமிக்கல் பாயிண்ட் எல்லாமே ரிமூவ் ஆகி சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்குங்க இது.
ம். ஓகே.
இப்போ நிறைய பேர் வந்துட்டு ஒர்க்குக்காகவும் படிப்புக்காகவும் state to state other countries எல்லாம் போய் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து தண்ணி செட் ஆகலைன்னு சொல்லிட்டு அதையும் நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து முடி அப்படியே வேரோட கொட்டுது, சீப்பே தலையில் வைக்க முடியல, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டோட வருவாங்க. நம்ம ஆயிலை வந்து 3 months use பண்ணிட்டு அவங்களே ரிசல்ட்டு சொல்கிறாங்க, சூப்பராக இருக்குதுங்க. எங்களுக்கு தண்ணி வந்து இப்போ ஒரு பெரிய பிரச்சனையாகவே இல்லை, முடி கொட்டுறதே இல்லை, கொட்டுன இடத்துல இப்போ முடி ரீக்ரோத் ஆயிருக்கிறதுனால அவங்களே நிறைய கஸ்டமர்ஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணி இப்போ நிறைய ஆர்டர்ஸ் அவங்க மூலமாகவே எங்களுக்கு வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக மினி பேக் வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்களே உங்களோட ஃபீட்பேக்கை எங்கள் கூட ஷேர் பண்ணுவீங்க.
ஆயில் எப்படி மேடம் ஆர்டர் பண்ணுறது?
நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு contact பண்ணி வாங்கிக்கலாங்க. நம்ம வெப்சைட் வழியாகவும் வாங்கிக்கலாம், நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் வாங்கிக்கலாம். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும், எந்த ஸ்டேட்ல இருந்தாலும், எந்த கண்ட்ரில இருந்தாலும் நீங்கள் கொரியர் சர்வீஸ் மூலமாக தாராளமாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்க முடியுங்க.
ஓகே. எனி டைம் நம்மகிட்ட ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்குங்க.
கண்டிப்பாக ஃப்ரெஷ் பேட்ச் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம்.
Okay.
நீங்கள் ஆர்டர் போட்ட நாள்லேருந்து 3 to 5 டேஸ்லேயே உங்கள் கைக்கு ஆர்டர் வந்து பிளேஸ் ஆகிடுங்க.
Okay madam. Thank you madam.